இது வந்து அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வந்து ரெட் கலர் நடணும். இந்த அஞ்சு மணி பூ சும்மா விதை போட்டது முளைஞ்சிச்சுங்க. இதுலேயும் நிறைய விதைகள் உருவாகுது. சிலர் கேட்குறாங்க, அந்த விதைகளும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேங்க. அது பாருங்க, விதைகள் மிளகு மாதிரி நிறைய உருவாயிடுச்சு. எனக்கு இது செடி தான் இருக்கே, எதுக்கு நம்மளுக்கு விதைன்னு நான் அப்படி அப்படியே விட்டுட்டேங்க. இப்போ என்ன கேட்குறாங்க சிலர், எனக்கு சீட்ஸ் வேணுங்கன்னாங்க. சரி, அவங்களுக்கும் சீட்ஸ் கொடுக்கலான்ட்டு நான் இப்போல்லாம் பறித்து வச்சுக்கிறதுங்க. யார் கேட்டாலும் கொடுத்துட்றது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் டோட்டலாக என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். எட்டு colour table rose, five colour Portuluca அப்படின்னு சொல்லிட்டு கொரியர் சார்ஜோடு சேர்த்து நீ ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிலர் என்ன பண்ணுறாங்க, வீடியோவே பார்க்காம மீண்டும் மீண்டும் எனக்கு என்னென்ன கலர் இருக்குது என்னென்ன கலர் இருக்குதுன்னு கேட்குறாங்க. எனக்கு அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கொஞ்சம் தயவு செய்து வீடியோக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் வாங்க. இதை பாருங்கள், இதில் வந்து களை செடின்றது டேபிள் ரோஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கீரை செடியும் முளைஞ்சிருக்கு. எனக்கு வந்து கீரை பிடிக்கல, ஆகையினால இதை நான் பிட்டு போட்டுடுறேங்க.